சமூக மீடியா சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே Gaza போர் நிறுத்த ஒப்பந்தத்தை Israel மீறி வருகிறது, Qatar Emir கண்டனம். செஞ்சிலுவை சங்கத்திடமிருந்து Gaza பணைய கைதிகளின் உடலை பெற்றதாக கூறுகிறது Israel. Netanyahu போர் நிறுத்த ஒப்பந்தத்திலிருந்து விலகலாம் என்ற அச்சம், அமெரிக்க அதிகாரிகள் கவலை. அது வெறும் கனவு, ட்ரம்பின் பேச்சுவார்த்தை கோரிக்கையை நிராகரித்த ஈரான் தலைவர் கமேனி. லெபனானின் ஹெஸ்பொல்லா நிலைகளை Israel அளித்தது ஐடிஎஃப் தகவல். புடின் ட்ரம்ப் உச்சி மாநாட்டுக்கான தயாரிப்புகள் குறித்து ரஷ்யா அமெரிக்கா தொலைபேசி பேச்சு. எந்த அமெரிக்க ஜனாதிபதியும் போரை முடிவுக்கு கொண்டு வந்ததில்லை கூறுகிறார் ட்ரம்ப். Gaza பகுதியில் ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை Israel தொடர்ந்து மீறி வருவதாக Qatar Emir Sheikh Tamim bin Hamad Al Thani கடுமையாக கண்டித்துள்ளார். Qatar Shura கவுன்சிலின் தொடக்க அமர்வில் பேசிய அவர், Palestine பகுதியில் Israel மேற்கொண்டு வரும் மீறல்கள் மற்றும் அநியாய நடைமுறைகளை Qatar தீவிரமாக கண்டிக்கின்றது. குறிப்பாக Gaza போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பிறகும் Israel அதனை மீண்டும் மீண்டும் மீறி வருகிறது என்று தெரிவித்தார். மேலும் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் நீடித்து அமைதி நிலவ சர்வதேச சமூகங்கள் தங்களது பொறுப்பை உணர்ந்து Israel மீதான அழுத்தத்தை அதிகரிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். அமெரிக்காவின் மத்தியஸ்தத்தில் ஏற்பட்டு போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக Gaza பகுதியில் இருந்து மற்றொரு Israel பணைய கைதியின் உடல் நேற்று Israel உக்கு ஒப்படைக்கப்பட்டது என்று அந்த நாட்டின் பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. Gaza பகுதிக்குள் ஐடிஎஃப் மற்றும் ஷின்பெட் படைகளிடம் ஒப்படைக்கப்பட்டு காணாமல் போன பணைய கைதிகளின் சவப்பெட்டியை செஞ்சிலுவை சங்கம் மூலம் Israel பெற்றுள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. ராணுவமும் ஷின்பெட்டும் இதை உறுதிப்படுத்தி இந்த உடல் தேசிய தடவியல் மருத்துவ நிறுவனத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அங்கு அடையாளம் காணும் பணிகள் நடைபெறுவதாகவும் தெரிவித்துள்ளன. மார்க்சிஸ்ட் லெனினிச இயக்கமான Palestine விடுதலைக்கான மக்கள் முன்னணியின் ஆயுத பிரிவு அபு அலி முஸ்தபா படைப்பிரிவுகள் அந்த உடலை Hamas இன் ஆயுத பிரிவிற்கு ஒப்படைத்ததாகவும் பின்னர் Hamas அதனை செஞ்சிலுவை சங்கம் வழியாக Israel உக்கு வழங்கியதாகவும் Hamas உயர் அதிகாரி ஒருவர் ஏ எஃப் பிக்கு தெரிவித்துள்ளார். அபு அலி முஸ்தபா படைப்பிரிவுகள் வெளியிட்ட அறிக்கையில், எங்கள் தேசிய பொறுப்பை நிறைவேற்றும் வகையில் ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை செயல்படுத்தும் ஒரு பகுதியாக சியோனிச வீரர்களில் ஒருவரின் உடலை நாங்கள் ஒப்படைக்கிறோம் என்று கூறியுள்ளது. இதற்கு முன்னதாக Gaza போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக திருப்பி அனுப்புவதாக உறுதியளிக்கப்பட்டு இருபத்தி எட்டு பணிய கைதிகளில் பன்னிரண்டு பேரின் உடல்களை Hamas ஏற்கனவே Israel உக்கு ஒப்படைத்திருந்தது. Israel பிரதமர் Benjamin Netanyahu Gaza போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கைவிடக்கூடும் என்ற அச்சம் அமெரிக்க நிர்வாகத்தில் அதிகரித்து வருவதாக தி நியூ யார்க் டைம்ஸ் வெளியிட்ட செய்தியில் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிகாரிகள் பலர் பெயர் வெளியிடாமல் அந்த ஊடகத்துடன் பேசிய போது நெதன்யாகு மீண்டும் Hamas உக்கு எதிரான ராணுவ நடவடிக்கைகளை தொடங்குவார் என்ற சாத்தியம் குறித்து வெள்ளை மாளிகை தீவிரமாக கவலைப்படுகின்றது என்று தெரிவித்துள்ளனர். அறிக்கையின்படி நெதன்யாகு ஒப்பந்தத்திலிருந்து விலகுவதை தடுப்பது தற்போது அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ், மத்திய கிழக்கிற்கான அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்பின் மூத்த ஆலோசகர் ஜாரெட் குஷ்னர் ஆகியோரின் முக்கிய உத்தியாக மாறியுள்ளது. வெள்ளை மாளிகை இதுவரை இந்த விவகாரம் குறித்து உத்தியோகபூர்வமாக கருத்து தெரிவிக்கவில்லை. ஆனால் அமெரிக்கா Gaza பகுதியில் நிலவும் அமைதி முயற்சிகளை தக்க வைத்துக் கொள்ள நெதன்யாகு அரசை வலியுறுத்தி வருவதாக தி நியூயார்க் டைம்ஸ் குறிப்பிட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் புதிய அணுசக்தி பேச்சுவார்த்தைக்கான அழைப்பை ஈரானின் உயர் தலைவர் அயதுல்லா அலி கமேனி திடீரென நிராகரித்துள்ளார். தெஹ்ரானும் வாஷிங்டனும் ஐந்து சுற்று மறைமுக அணுசக்தி பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருந்த நிலையில் ஜூன் மாதத்தில் பன்னிரண்டு நாட்கள் நீடித்து வான்வழி போரின் பின்னர் அந்த உரையாடல் முடிவுக்கு வந்தன. இதன்போது அமெரிக்கா மற்றும் Israel ஈரானின் அணுசக்தி நிலையங்களை தாக்கியதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. இந்த குற்றச்சாட்டுகளை திறம்பட மறுத்த கமேனி ட்ரம்பின் கூற்றை வெறும் கனவு என்று கூறியுள்ளார். ட்ரம்ப் பெருமையுடன் கூறுகின்றார், அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி நிலையங்களை குண்டுவீசி அழித்து விட்டதாக, ஆனால் அது வெறும் கற்பனை மட்டுமே என்று அவர் கடுமையாக விமர்சித்தார். அமெரிக்காவுடனான எந்தவொரு பேச்சுவார்த்தையும் வற்புறுத்தலோ அல்லது மிரட்டலோ அடிப்படையாக இருந்தால் அது ஒரு சமாதான ஒப்பந்தமல்ல, மாறாக ஒரு அதிரடி திணிப்பு என கமேனி கூறினார். ஒரு ஒப்பந்தம் என்பது சமநிலையுடன் நடந்தால்தான் அதன் அர்த்தம் உண்டு. ஒரு தலைபட்சமான நிபந்தனைகள் இருந்தால் அது பேச்சுவார்த்தை அல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த வாரம் Israel நாடாளுமன்றத்தில் பேசிய ட்ரம்ப், வாஷிங்டன் மற்றும் தெஹ்ரான் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினால் உலக அமைதிக்கு பெரும் முன்னேற்றம் கிடைக்கும் என கூறியிருந்தார். ஆனால் கமேனி அமெரிக்க தலையீடுகள் பொருத்தமற்றதும் தவறானதும் என்றும் குற்றம் சாட்டினார். ஈரான் அணுசக்தி நிலையங்கள் வைத்திருக்கின்றதா என்பதில் அமெரிக்காவிற்கு எந்த உரிமையும் இல்லை என்று அவர் தெரிவித்தார். மேற்கத்திய நாடுகள் ஈரான் ரகசியமாக யுரேனியம் செறிவூட்டல் மூலம் அணு ஆயுதங்களை உருவாக்க முயல்கிறது என குற்றம் சாட்டி வருகின்றன. ஆனால் ஈரான் அதன் அணுசக்தி திட்டம் முழுமையாக பொதுமக்களுக்கு தேவையான எரிசக்தி உற்பத்திக்காக மட்டுமே என வலியுறுத்தி வருகிறது. நிபுணர்கள் பலர் ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் பின்னணியில் Israel உக்கு எதிரான பாதுகாப்பு நோக்கம் இருக்கலாம் என மதிப்பிடுகின்றனர். இருப்பினும் ஹமேனி தலைமையிலான ஈரான் தனது அணு திட்டம் அமைதி பயன்பாட்டுக்கானது என்ற நிலைப்பாட்டை உறுதியாக தொடர்கிறது. லெபனானில் உள்ள ஹெஸ்பொல்லா அமைப்பின் பல நிலைகளை இஸ்ரேலிய படைகள் தாக்கி அழித்துள்ளதாக Israel பாதுகாப்பு படைகள் தெரிவித்துள்ளன. அதன்படி லெபனானின் மவுண்ட் டோஃப் பகுதியில் உள்ள ஹெஸ்பொல்லா அமைப்பின் உள்கட்டமைப்புகள் ஐடிஎஃப்பின் எண்ணூற்றி பத்தாவது மலைகள் படைப்பிரிவின் ரிசர்வ் பாட்டாளியன் மற்றும் பொறியியல் பிரிவுகளால் குறிவைத்து அழிக்கப்பட்டன. எல்லைப் பகுதியில் ஹெஸ்பொல்லா தனது இருப்பை எதிர்காலத்தில் வலுப்படுத்துவதை தடுக்கவே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது என்று ஐடிஎஃப் வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. லெபனான் எல்லைப் பகுதியில் கடந்த சில வாரங்களாக Israel மற்றும் ஹெஸ்பொல்லா இடையிலான பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் இந்த தாக்குதல் அந்த நிலைமையை மேலும் மோசமாக்கும் என சர்வதேச வட்டாரங்கள் கவலை தெரிவித்துள்ளன. ரஷ்யாவின் உயர்மட்ட ராஜதந்திரி செர்ஜி லாவ்ரோவ் மற்றும் அமெரிக்க செனட்டர் மார்க்கோ ரூபியோ திங்களன்று தொலைபேசியில் பேசி விரைவில் நடைபெறவுள்ள விளாடிமிர் புடின் மற்றும் டொனால்டு ட்ரம்ப் இடையிலான உச்சி மாநாட்டிற்கான தயாரிப்புகளை விவாதித்தனர் என்று இருதரப்பினரும் உறுதிப்படுத்தியுள்ளனர். அமெரிக்காவின் முதன்மை துணை செய்தி தொடர்பாளர் டாமி பிகோட் வெளியிட்ட அறிக்கையில், ரஷ்யா உக்ரைன் போருக்கு நீடித்த தீர்வை உருவாக்குவதில் மாஸ்கோவும் வாஷிங்டனும் இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்பாக வரவிருக்கும் இந்த பேச்சுவார்த்தைகள் முக்கியத்துவம் பெறும் என்று ரூபியோ வலியுறுத்தியதாக கூறப்பட்டுள்ளது. உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி தமக்கு அழைப்பு வந்தால் அந்த உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள தயாராக இருப்பதாக முன்பே தெரிவித்திருந்தார். இருப்பினும் மாஸ்கோவோ அல்லது வாஷிங்டனோ தங்கள் அறிக்கைகளில் ஜெலன்ஸ்கி குறித்து எதையும் குறிப்பிடவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக கிரெம்ளின் ஜெலன்ஸ்கி கலந்து கொள்வாரா என்பது குறித்து எந்த விவரங்களும் இல்லை என தெரிவித்திருந்தது. ஆகஸ்ட் மாதம் அலாஸ்காவில் புடின் மற்றும் ட்ரம்ப் அமைதி பேச்சுவார்த்தைக்காக சந்தித்ததிலிருந்து ரஷ்யாவின் மூன்றரை ஆண்டு நீண்ட உக்ரைன் படையெடுப்பை முடிவுக்கு கொண்டு வரும் ராஜதந்திர முயற்சிகள் மந்தமடைந்திருந்தன. கடந்த வாரம் இருவரும் புடாபெஸ்டில் இரண்டாவது சுற்று பேச்சுவார்த்தைக்காக மீண்டும் சந்திப்பதாக அறிவித்தனர். ஆனால் முந்தைய சந்திப்பில் இருந்து விலக்கப்பட்டிருந்த ஜெலன்ஸ்கி இந்த முறை கலந்து கொள்வாரா என்பது தெளிவாகவில்லை. நான் புடாபெஸ்டுக்கு அழைக்கப்பட்டால் அது மூவரும் நேரடியாக சந்திக்கும் வடிவமாக இருந்தாலும் அல்லது ஜனாதிபதி ட்ரம்ப் புடினையும் என்னையும் தனித்தனியாக சந்திக்கும் ஷட்டில் ராஜதந்திரம் வடிவமாக இருந்தாலும் நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்வோம் என்று ஜெலன்ஸ்கி திங்களன்று செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். அத்துடன் ஹங்கேரி ரஷ்யாவின் நெருங்கிய கூட்டாளி பேச்சுவார்த்தை நடைபெறும் இடமாக தேர்வு செய்யப்பட்டதை அவர் விமர்சித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு புடாபெஸ்டில் நடந்த ஒரு உச்சி மாநாட்டில் உக்ரைன் தனது அணு ஆயுதங்களை கையொப்பமிட்டு விலக்க ஒப்புக்கொண்டது. இது அதன் சோவியத் பிந்தைய வரலாற்றின் ஒரு முக்கிய தருணமாக இருந்தது. ஆனால் தற்போது பல உக்ரைனியர்கள் அந்த ஒப்பந்தத்தை துரோகம் என கருதுகின்றனர். மற்றொரு புடாபெஸ்ட் சூழ்நிலையையும் உக்ரைனுக்கு பயனுள்ளதாக இருக்காது என ஜெலன்ஸ்கி எச்சரித்தார். இதற்கிடையில் பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் திட்டமிட்ட உச்சி மாநாட்டை வரவேற்றார். ஆனால் இந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைனியர்களும் ஐரோப்பியர்களும் சேர்க்கப்படுவது அவசியம் என்று அவர் வலியுறுத்தினார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உக்ரைன் அதிபர் வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற சந்திப்பில் இதுவரை எந்த அமெரிக்க ஜனாதிபதியும் ஒரு போரை முடிவுக்கு கொண்டு வந்ததில்லை, அதை செய்த ஒரே நபர் நான் தான் என்று கூறினார். அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட வேண்டும் என ட்ரம்ப் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் தீவிரமாக பிரச்சாரம் செய்து வருகின்ற நிலையில் அவர் இதனை கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய பாகிஸ்தான் மோதல் உட்பட பல போர்களை முடிவுக்கு கொண்டு வந்ததாகவும் ட்ரம்ப் தன்னை பாராட்டிக் கொண்டார். எனினும் அந்த கூற்றை இந்தியா உறுதியாக மறுத்துள்ளது. ஐயா, நீங்கள் இன்னும் ஒரு பிரச்சனையை தீர்த்தால் நீங்கள் ஒரு அமைதிப்படை வீரராக அறியப்படுவீர்கள் என்று ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் கூறினார். மேலும் எனக்கு தெரிந்தவரை ஒரு போரை தொடங்கிய ஜனாதிபதிகள் இருந்தனர். புஷ் ஈராக்கில் ஒரு போரை தொடங்கினார். ஆனால் எந்த ஜனாதிபதியும் ஒரு போரை முடிவுக்கு கொண்டு வந்ததில்லை, குறிப்பாக அந்த போர் எங்களுடன் சம்பந்தம் இல்லாத போது என்று அவர் தெரிவித்தார். ஆனால் ட்ரம்பின் இந்த கூற்று வரலாற்று உண்மைகளுக்கு முரணானது. ட்ரம்பின் பல கருத்துக்களைப் போலவே இது மிகைப்படுத்தப்பட்ட ஒன்று. அவர் செய்ததை பெரிதாக காட்டி மற்ற ஜனாதிபதிகள் செய்த பங்களிப்புகளை முழுமையாக புறக்கணிக்கிறது என்று கார்னெல் பல்கலைக்கழக ராணுவ வரலாற்று ஆசிரியர் டேவிட் சில்பே அல் ஜசீராவிடம் கூறினார். ட்ரம்ப் கூறியபடி அவர் அமெரிக்காவுடன் நேரடி தொடர்பு இல்லாத போர்களில் கவனம் செலுத்தியதாக இருந்தாலும் அவர் முடிவுக்கு கொண்டு வந்ததாக கூறிய எட்டு போர்களிலும் அமெரிக்கா நேரடியாக பங்கேற்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ரஷ்யா ஜப்பான் போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி தியோடர் ரூஸ்வெல்ட் முக்கிய பங்கு வகித்தார். அதற்காகவே அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றார். அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு செப்டம்பர் பதினேழு அன்று அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதி ஜிம்மி கார்டர், எகிப்திய ஜனாதிபதி அன்வர் சதாத் மற்றும் Israel பிரதமர் மெனாச்செம் பெகினை வெள்ளை மாளிகையில் அழைத்து வந்து கேம்ப் டேவிட் ஒப்பந்தத்தில் கையொப்பமிட செய்தார். இது மத்திய கிழக்கு அமைதி முயற்சியில் ஒரு வரலாற்று மைல்கல்லாகும். இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது குறித்துதான் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.